அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் சில சூட்சமான ரகசியங்கள் உண்டு. ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப இவர்கள் ஏதாவது ஒரு தீய பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பார்களா, இதை நம்ம எப்படி ஆய்வு பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதி, இப்போ ரிஷப லக்னம்னு வச்சுக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல போய் இருந்தால் நம்ம குரு உச்சம், மறைவு ஸ்தானம் இப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீய பழக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் எளிதில் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ரகசியம். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு லக்னத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி செவ்வாயாக இருந்து அது லக்னத்திற்கு 3ஆம் இடமாகி விருச்சகத்தில் இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை ஒரு மர்மமாகவே இருக்கும். இவர்கிட்ட இருக்கிற நல்ல வழக்கங்கள், தீய பழக்கங்கள் இது யாராலையுமே உங்களால் கணிக்க முடியாது. இவருடைய வாழ்க்கையே ஒரு மர்மமான முறையின் வாழ்க்கையாக தான் அமைஞ்சிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு லக்னத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதி லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் இருந்தால், இப்போ மகர லக்னம், மகர லக்னத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் மகர லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் இவங்க யார்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நிச்சயமாகவே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ 8ஆம் இடத்து அதிபதி பற்றி பேசணும். பொதுவாக இந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு 1, 5, 9லேயோ அல்லது சுக்கிரன் ராகுவின் கால்லையோ அல்லது ராகு பகவான் சுக்கிரனுடைய கால்லையோ அல்லது சுக்கிரன் ராகு இணைந்தோ நிச்சயமாக அந்த ஜாதகத்தில் இப்படியும் ஒரு கொடுப்பினை நிச்சயமாகவே இருக்கும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.